Hi friends, welcome to Sibi Ulagam. லக்கேஜெல்லாம் பார்க்கும்போது நான் எங்கேயோ வெக்கேஷனுக்கு ஊருக்கு போக போகிறேன்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. பட் அப்படி தான் இல்லை. நான் வெக்கேஷன் முடிஞ்சு திரும்பி சென்னைக்கு ரிட்டர்ன் வர போகிறேன். நான் சென்னையிலேருந்து ஊருக்கு போனதுலேருந்தே ஊரில் செம மழை. ஒரு 10 நாள் நல்லா குளு குளுன்னு இருந்துட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த ரிமால் புயல்னு ஒரு புயல் வந்துச்சுல ரீசெண்டாக சவுத் சைட்லாம், அந்த சமயம் தான் நாங்கள் வேற ட்ரெயினுக்காக வந்திருக்கோம். செம்ம மழை, அதில் தான் நாங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். இது வரைக்கும் நனையாமல் நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. பட் நம்ம ட்ரெயினை பிடிக்கணும்னா கொஞ்சம் நனைஞ்சு தான் ஆகணும் போல இருக்குது. சரி, மழை கொஞ்சம் லைட்டாக விடும், நம்ம அப்போ போகலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். லைட்டாக தூறல் போட்டுட்டு இருக்கும்போது தான் நம்ம ட்ரெயினும் வந்துச்சு. நல்லதாக போச்சு, எப்படியோ நனையாமல் நாங்கள் வந்து ட்ரெயினில் ஏறிட்டோம். ட்ரெயின் ஃபுல்லும் ஈரமாக இருக்கும், நச நசன்னு இருக்கும்னு நினச்சோம். பட் ட்ரெயின்லலாம் அப்படி இல்லை. ஸோ நாங்களும் நல்லா பீஸ்ஃபுல்லாக ஏறி எங்களோட பிளேஸை கண்டுபிடிச்சி உட்காந்துட்டோம். ஆனால் அந்த சைடு ஃபுல்லும் நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால ஒரு 10 டேஸாக மழை இருந்துகிட்டே இருந்துச்சா. ஸோ ரொம்ப க்ரீனிஷாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. பட் இந்த க்ரீனிஷ் இந்த கிளைமேட்டெல்லாம் விட்டுட்டு நம்ம சென்னைக்கு போகிறோம். சென்னையில் மழையே இல்லைன்னு கேள்விப்பட்டோம். என்னதான் வீட்டில் நம்ம வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டுட்டு வந்தாலும் ட்ரெயினில் ஏறினோன்னே என் குட்டீஸ்க்கு வந்து எங்கேருந்து தான் பசிக்குன்னு தெரியாது, பசிச்சிரும். ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருப்போம்ல, அந்த பேக்கில் தான் இருக்குது. அதுலேருந்து எதையாவது ஒன்று எடுத்து கொறிச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு டைம் பாஸே ஆகும். நம்ம வந்து அனந்தபுரி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் தான் இப்போ ஏறி இருக்கோம். ஸோ நம்ம 5 மணிக்கே பாறசாலை ரயில்வே ஸ்டேஷனில் ஏறுறதுனால ஒரு 6, 6:30 வரைக்கும் வெளிச்சம் இருக்குமா, அது வரைக்கும் நல்லா நம்ம வெளியில் பார்த்துட்டே வரலாம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் போர் அடிக்கும். சம்டைம்ஸ் ட்ரெயின் வந்து ரொம்ப நிறைஞ்சி இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாகர்கோயிலில் தான் எல்லா கூட்டமும் ஏறும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கலாம். எல்லாரும் ஏறிட்டாங்கன்னா நம்ம அப்படியே ஒரே இடத்துல பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி உட்காந்த மாதிரியே உட்காந்துருக்கணும். ஷினோலுக்கு ஒரே கொண்டாட்டம், யாருமே இல்லைனா அழகாக விளையாடிட்டே இருப்பா. எல்லாரும் வந்தால் தான் அவளுக்கு கொஞ்சம் பிடிக்காது. ஊரில் ஒரு பெட்டி கடை இருக்குல்ல, அங்கேருந்து எங்கள் மாமா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. லாலிபாப்பு, பிங்கோ அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் டைம் பாஸ் பண்ணிகிட்டே வராங்க. வெளியிலையும் எல்லா இடமும் தண்ணி தேங்கி இருக்கா, அதையும் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. என்னதான் இந்த குட்டீஸை நம்ம வந்து டைவர்ட் பண்ணாலுமே அவங்களோட மோட்டிவ் எல்லாம் மொபைலை வாங்கி கேம் விளையாடுறதுலே தான் இருக்குது. நானும் வெளியில் சீனரியை காமிக்கிறேன், அதை பற்றி அவங்கக்கிட்ட பேசுகிறேன். இருந்தாலும் அவங்க மைண்ட் தாட் எல்லாமே மொபைலை பிடுங்குறதுலே தான் இருக்குது. நான் முடிஞ்ச அளவுக்கு மொபைல் கொடுக்குறத வந்து ரொம்ப அவாய்ட் பண்ண தான் செய்வேன். நீங்களாம் எப்படி ட்ராவல் சமயம் உங்கள் குட்டீஸை வந்து அமைதியாக வச்சுருக்கிறதுக்காக மொபைல் கொடுப்பீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். என்னோட ஹஸ்பண்டும் அப்படி தான், அதை என்கரேஜ் பண்ணவே மாட்டாங்க. நாங்கள் உட்காந்து எவ்வளோ நேரம்னாலும் பேசுவோம் தவிர மொபைல் கொடுக்கவே மாட்டோம். ஷினோல் அவங்க அப்பா கிட்ட மொபைல் கேட்டு எவ்வளவோ டார்ச்சர் பண்ணுறா. ஆனால் அவங்க அப்பா கடைசி வரைக்கும் கொடுக்கவே மாட்டாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு ஃபேஷன் ஆகிடலாம். நம்ம பிள்ளைங்கள நம்ம எவ்வளோ தான் கண்ட்ரோலாக வச்சாலும் மற்ற பிள்ளைங்களாம் மொபைல் விளையாடுறதை பார்த்து நம்ம பிள்ளைங்க வந்து ஆசைப்படுறாங்க. இதை என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, ஒரு வழியாக நமக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அல்வா கொண்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு அல்வாவை வாங்கி நல்லா கட்டு கட்டுன்னு கட்டிகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ சிப்ஸ் கொண்டு வந்தாங்க. அதையும் வாங்கி நல்லா சாப்பிட்டாச்சு. இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு இவ்வளோ நேரம் போய் ஒரு வழியாக டைம் வந்து 8 o'clock ஆயிடுச்சு.
ட்ரெயினும் ஃபுல்லாகிடுச்சு. ஸோ குட்டீஸ் வந்து மேலே உட்காந்துருந்தாங்க. அவங்கள வாங்க வாங்க 8 o'clock ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம நைட் டின்னரை சாப்பிடுவோம். ஏன்னா 9 o'clock எல்லோரும் படுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு கீழே கூப்பிட்டு நைட்டு டின்னரை வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. நைட் டின்னர் வந்து நாங்கள் வீட்டிலேருந்தே கொண்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து இடியாப்பமும் ஒரு ஒயிட்டு குருமாவும் செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதை பீஸ்ஃபுல்லாக உட்காந்து எல்லோரும் தனித்தனியாக சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு ஷினோல் சாப்பிட்டா, அப்புறம் ஷிஜோ சாப்பிட்டா, அப்புறம் நானும் என்னோடய ஹஸ்பண்டுமா சாப்பிட்டு முடிச்சாச்சு. வீட்டிலலாம் இவ்வளோ சீக்கிரம் தூங்குவாங்களா என்னென்னலாம் தெரியாது. ஆனால் ட்ரெயினில் வந்து இப்போ எல்லோரும் 9 o'clockலாம் படுத்துருவாங்க. படுத்து மொபைலை பார்த்துட்டே இருப்பாங்க. நம்மளும் ஊரோட ஒத்து வாழ்ங்கிற மாதிரி நம்மளுமே 9 o'clock படுத்தாச்சு. எனக்கும் ஷினோலுக்கும் ஒரு சைட்லேயும் அவங்க அப்பாவுக்கும் ஷிஜோக்கும் ஒரு சைட்லேயுமா சீட்டு கிடச்சிச்சு. ஸோ நாங்கள் சூப்பராக படுத்தாச்சு. ஷிஜோக்கு வந்து லைட்டாக ஃபீவரிஷாக இருந்ததுனால அவன் படுத்த உடனே தூங்கிட்டான். ஆனால் ஷினோலுக்கு வந்து தூக்கம் வரவே இல்லை. எங்கள் நேரத்துக்கு மதுரையில் வந்து 10 மணிக்கு ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ எனக்கு ஏதாவது வாங்கி தாங்கப்பான்னு அவங்க அப்பாவை டார்ச்சர் பண்ணி சிப்ஸு அப்புறமா என்னது பிஸ்கட்டு எல்லாம் வாங்கிக்கிட்டா. அந்த சிப்ஸை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அவளுக்கு நிம்மதியான தூக்கமே வந்திருக்குது. ஒரு வழியாக எல்லாரையும் பிடிச்சி படுக்க வச்சாச்சு. குட் நைட் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு காலையில் பார்க்கலாம். இப்போ வந்து விடிஞ்சிடுச்சு. நம்மளோட லக்கேஜெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து கார் புக் பண்ணியிருக்கோம். அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கார் வந்ததும் நம்ம வீட்டை போய் பார்க்கணும். 10 நாளைக்கு அப்புறம் நம்ம வீடு எப்படி இருக்குன்னு போய் பார்க்கணும். 5:30 தான் ஆகுது. பட் சென்னை ரொம்ப ஹீட்டாக இருக்குது, ஒரு மாதிரி வெக்கையாக இருக்குது. நாங்கள் 5 o'clock பாறசாலையில் ஏறும்போது பயங்கர மழை, மழையிலே தான் ட்ரெயினில் ஏறினோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. வீட்டுக்குள்ளே எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துச்சு. ஏன்னா நம்ம எல்லா விண்டோவையும் க்ளோஸ் பண்ணிட்டு போனதுனால. ஸோ எல்லா விண்டோவையும் ஓப்பன் பண்ணி போடுறோம். வெளியில் மட்டும் கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு நம்மளோட ரொட்டீனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். மற்றபடி வீடு வந்து நம்ம எப்படி வச்சுட்டு போனோமோ அந்த மாதிரியே தான் இருக்குது. எனக்கு ஊர் போகிறது ரொம்ப பிடிக்கும். அதுக்கு பேக் பண்ணுறது, அப்புறம் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் அன்பேக் பண்ணுறது, அதை க்ளீன் பண்ணுறது, அதெல்லாம் தான் பிடிக்காது. பட் வேறு வழி இல்லை, ஒரு சந்தோஷத்துக்காக சில சில விஷயங்கள் பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி நம்ம மாங்கு மாங்குன்னு க்ளீன் பண்ண வேண்டியதான். ஷிஜோக்கு வந்து இந்த சோஃபாவில் ரொம்ப நாள் கழித்து வந்து உட்காந்தோன்னே ஒரே Happy. அப்பாடா சோஃபாவில் உட்காந்தோன்னே என்ன ஒரு சுகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்கான். ஷினோலும் அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுற விதமாக எல்லா விண்டோவையும் ஓப்பன் பண்ணி போட்டுட்ருக்கா. நல்ல பிள்ளைங்க, எல்லா ஹெல்ப்பும் சூப்பராக பண்ணுவாள். அவளுக்கு தோணுச்சுன்னா பண்ணுவா, இல்லைனா எதுவுமே பண்ண மாட்டா. என்னடா இது வரைக்கும் எல்லாமே கரெக்டாக நடந்துட்டுருக்கேன்னு நினைக்கும் போது தான் பாத்ரூம் ஓப்பன் பண்ணால் அந்த புறா வந்து கூடு கட்டியிருக்கும் போல், அதில் உள்ள அந்த ஸ்டிக்கெல்லாம் உள்ளே தள்ளி தள்ளி போட்டிருக்கு. ஸோ இதை வேற க்ளீன் பண்ணணும் இனிமேல். ஊர்லேருந்து என்ன திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோன்னா, இது வந்து ஒரு டின்னர் செட்டு. இது வந்து என்னோட கல்யாணத்துக்கு எங்கள் அப்பா வந்து கொடுத்தது. பட் இதை நான் இத்தனை வருஷமாக சென்னைக்கு கொண்டே வரல, ஊர்லேயே தான் வச்சுருந்தேன். இப்போ நம்ம வீடெல்லாம் கட்டிட்டோம்ல, ஸோ இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக 11 வருஷம் கழிச்சு இப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இனிமேல் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். அப்புறமா பெருசாக எந்த திங்ஸுமே எடுத்துகிட்டு வரல. ஒரு ரவா காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிக்கோங்கன்ட்டு எங்கள் மாமா எடுத்து போட்டிருக்காங்க. அப்புறம் எப்பவும் கொண்டு வர மாதிரி பழம், தேங்காய், அப்புறம் காயத்ரி மீறி எண்ணெய் வந்து வீட்டில் இல்லை. இதுதான் எங்கள் வீட்டில் யாருக்கு என்ன பண்ணாலுமே போடுவோம். ஸோ அதை ஒன்று எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் எங்கள் அண்ணி வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில் அவங்களே பண்ணாங்க. அதை 1 லிட்டர் கொடுத்தாங்க. நல்லதாக போச்சு. நான் வாங்கணும்னு நினச்சி எங்கள் அண்ணியே தந்துட்டாங்க. நல்லதாக போச்சுன்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமேல் ஃபுல்லும் நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறோம். அப்படியா நம்ம முடி வளருதான்னு பார்ப்போம்.
அப்புறம் டீ தூள், ஸ்நாக்ஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தோம். அச்சி முறுக்கு, சக்கை வத்தல். ஊர்லேருந்து பெருசாக பெரிய பெரிய ஐட்டம்ஸ்லாம் நான் எதுவுமே எடுத்துகிட்டு வர மாட்டேன். ஏன்னா லக்கேஜ் நம்ம ட்ரெயின்லலாம் எடுத்துகிட்டு வரணும், நம்மளாக தூக்கிட்டு வரணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வருவோம். நீங்களாம் எப்படி ஊருக்கு போனால் என்னென்ன திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வருவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye friends.